அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அகவல் 5. ஈனம் இன்று, இக பரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனல் இன்று ஓங்கிய அருட்பெருஞ் ஜோதி. தாழ்வின்றி இம்மை மறுமை ஆகியவற்றினும் மேம்பட்டு விளங்கும் பேரின்ப ஒருமை இப்பொருளாய் எங்கும் நிறைந்தோங்கிடும் அருட்பெருஞ் ஜோதியே. தாழ்வின்றி இம்மை மறுமை ஆகியவற்றினும் மேம்பட்டு விளங்கும் பேரின்ப ஒருமை பொருளாய் எங்கும் நிறைந்து ஓங்கிடும் அருட்பெருஞ்சோதியே. அருட்பெருஞ்சோதி அகவலின் மிகுந்த ஆன்மீக நுழைவு வாயில்களில் ஒன்று. இங்கே வள்ளலார் அருட்பெருஞ்சோதி என்ற பேரின்ப ஒளியை இரட்டையல்லாத ஒன்று, இகபரம் என்ற இரண்டும் தாண்டிய மேல்பொருள், எல்லா தாழ்வுகளும் நீக்கிய ஒளி என்று அழகாக எடுத்துச் சொல்கிறார். வரிகள்: ஈனம் இன்று, இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனல் இன்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. விளக்கம்: ஈனம் இன்று, இது இருமை இல்லை என்று சொல்கிறது. இது இரண்டும் கிடையாது, இரத்தலும் அல்ல, விதித்தலும் அல்ல. பெருமை, தாழ்மை என்ற இருமை உணர்வும் கிடையாது. இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் இக இம்மை, தற்போதைய வாழ்க்கை, பரம் மறுமை, பிறவிக்கு அப்பால் நிலை. அருட்பெருஞ்சோதி இந்த இரண்டு நிலைகளும் தாண்டிய அதீதம். இவை போலவே இல்லாத மெய்ப்பொருள். ஆனல் இன்று ஓங்கிய, அது ஒரு உருவம் கொண்டதும் இல்லை, ஆனல் உருவம், ஆனால் எங்கும் ஓங்கும் ஒளியாகவே விளங்குகிறது. தாழ்வின்றி இம்மை மறுமை ஆகியவற்றினும் மேம்பட்டு விளங்கும் பேரின்ப ஒருமை பொருளாய் எங்கும் நிறைந்து ஓங்கிடும் அருட்பெருஞ்சோதியே. விளக்கம்: தாழ்வின்றி அருட்பெருஞ்சோதி என்பது எந்த நிலையிலும் குறைவில்லாத, அழிவில்லாத, பாழில்லாத பரமொளி. இம்மை மறுமை ஆகியவற்றினும் மேம்பட்டு. இந்த பிறவியும் மறுமையும் இரண்டும் ஒரு மாற்றம் கொண்ட நிலைகள். ஆனால் அருட்பெருஞ்சோதி என்பது இந்த மாற்றம் உள்ள நிலைகளை கடந்த நிலையான நிலை. பேரின்ப ஒருமை பொருளாய் இது இருமை இல்லாத ஒருமை சிறப்பு உடையது. பேரின்பம் சாஸ்வத ஆனந்தம். அது எங்கேயும் பார்க்க முடியாது, ஆனால் அறிந்தால் எல்லா துக்கமும் குறையும். எங்கும் நிறைந்து ஓங்கிடும். இது எல்லா உயிர்களுக்குள் இருப்பது. நாம் உணரத் தவறுகிறோம், ஆனால் அது நம்முள் இருக்கிறதே தவிர வெளியில் இல்லை. அருட்பெருஞ்சோதி என்பது நம்முள் நிறைந்திருக்கும் ஒளி. அது தன்னால் தானாகச் செழித்து ஒளிர்கிறது. சுருக்கமான ஆன்மீக விளக்கம். வள்ளலார் கூறுகிறார், அருட்பெருஞ்சோதி என்பது இருமை குறைந்ததும் அல்ல, பிறவியையும் மறுமையையும் கடந்ததும், உருவமும் இல்லாததும், எல்லா நிலைகளிலும் ஒளிரும், உணர்வதற்கே அருள் தரும் பேரின்பப் பரஞ்சுடர்.
மூலம். ஈனம் இன்று, இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனல் இன்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. தாழ்வின்றி இம்மை மறுமை ஆகியவற்றினும் மேம்பட்டு விளங்கும் பேரின்ப ஒருமை பொருளாய் எங்கும் நிறைந்து ஓங்கிடும் அருட்பெருஞ்சோதியே.
விரிவாக்கம் மற்றும் ஆன்மீக விளக்கம். ஈனம் இன்று குறைபாடும் குறையும் இல்லாத தெய்வீக நிலை. இது ஒரு தூய நிலை. அருட்பெருஞ்ஜோதி என்பது எந்த ஒரு குறையும் இல்லாத, எதற்கும் சார்பற்ற தன்னிறைவு மிக்க ஒளி. இகபர் இரண்டின் மேற்பொருளாய் இம்மை, நாம் வாழும் தற்போதைய உலக வாழ்க்கை மற்றும் பரலை, மறுமை அல்லது பரமநிலை இரண்டும் கடந்த ஒரு மெய்ப்பொருள். இது இருமையைக் கடந்த ஒருமைத் தன்மை. ஆனால் இன்று ஓங்கிய பிறந்ததும் இல்லை, இறந்ததும் இல்லை. காரணம், அது பிறவி பிறவி குறையில்லாதது. அது எப்போதும் இருந்ததே, எப்போதும் இருக்கிறது, எப்போதும் இருக்கும். அதுவே சதா சன்மார்க்கம் காட்டும் அருட்பெருஞ்ஜோதி. தாழ்வின்றி எதனிலும் தாழ்வாகக் காண்பதில்லை. எல்லாவற்றுக்கும் மேல் உயர்ந்த பரமபொருள். இம்மை மறுமை ஆகியவற்றினும் மேம்பட்டு மனித வாழ்வின் எல்லை என்பது இம்மை, இந்நிகழ் வாழ்க்கை மற்றும் மறுமை, மரணத்துக்குப் பின் நம் ஆன்மா எங்கு செல்கிறது என்பதற்கான சிந்தனை. ஆனால் அருட்பெருஞ்ஜோதி இம்மையும் மறுமையும் கடந்தது. அதே நேரத்தில் இரண்டையும் அணைக்கும், ஆனால் அதற்கும் அப்பாற்பட்டது. விளங்கும் பேரின்ப ஒருமை பொருளாய் அந்த அருட்பெருஞ்ஜோதி ஒருமையிலே அமைந்த பேரின்பத்தை அளிக்கும். அதாவது இரு மூன்று எண்ணிக்கைகள் எதுவும் இல்லாமல் ஒன்றேயொன்று, அதுவே நமக்குள் ஆனந்தமாக அனுபவிக்கக்கூடிய பரப்பும் ஒளியும் ஆன்மாவும். எங்கும் நிறைந்து ஓங்கிடும் இடம் காலம் எல்லை எதுவும் இல்லாமல் அனைத்திலும் நிறைந்து அனைத்திலும் பிரகாசிக்கின்றது. அது பரிபூரண பரிபவம், fullness of the divine presence. மொத்தமாக அருட்பெருஞ்ஜோதி என்பது ஒரு ஒளி அல்ல, அது தெய்வீக அறிவும் கருணையும் ஆனந்தமும் எல்லாவற்றையும் கடந்த பரப்பொருளாக நமக்குள் ஒளிரும் ஆழமான உணர்வாக விளங்கும்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.